இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இயற்கை உரம் பார்த்தீங்கன்னா வாழைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாழைக்கு இன்ஜெக்ஷன் பண்ணுறோம். மயிலம்பாடி இடம், முருகேசன் சார் தோட்டத்தில்.
க்ரௌட் எவ்வளவு?
ப்ரௌடு பார்த்தீங்கன்னா 20 ml. இதெல்லாம் பார்த்தா கண்ட்ரோல் ஆகிக்கிங்க.
சரி.
இந்த இலை பிள்ளை நோய் இல்லாததெல்லாம் நீங்கள் இருக்கிற மருந்து அடிச்சிருக்கிறீங்க,
அடிச்சிட்டோம்.
இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகல பாருங்க, அப்படியே தான் இருக்குது.
ஆகல, ம்.
அது இந்த இது கண்ட்ரோல் ஆகும்.
சரி சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாழைக்கு 950 கன்றுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் மூலிமா மருந்து செலுத்திட்டு இருக்கிறோம். குரோமேஜிக்கு, ஒலீஃபு, எம்ஐ ப்ரௌடு, எம்ஐ ஸ்ப்ரே. வாழை ஊக்கத்துக்கு, இலைப்பிள்ளை நோய்க்கு, இலை கருகளுக்கு எல்லாத்துக்கும் போட்டுக்கிறோம். இடம் பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி
முருகேசன் சார் தோட்டம்.